ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு புதுச்சேரி கவர்மெண்ட் வேளாண் துறை மூலமாக என் வீடு என் நலம் அப்படின்ற பெயரில் ஒரு தொகுப்பு நமக்கு கொடுத்துருக்காங்க.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி புதுச்சேரி வேளாண் துறை மூலமாக ஒரு விவசாய தொகுப்பு கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா மாடித்தோட்டம் வைப்பதற்காக இந்த தொகுப்பு நமக்கு கொடுத்துருக்காங்க.
இந்த தொகுப்பில் வந்து மாடித்தோட்டம் அமைப்பதற்கு என்னென்ன வேணுமோ அனைத்து வகையான பொருட்களையும் இந்த தொகுப்பில் நம்மளுக்கு இலவசமாக கொடுத்துருக்காங்க.
இந்த தொகுப்போட மதிப்பு ரூபாய் 5000. இந்த தொகுப்பு
அப்புறம் வந்து கிச்சன் வேஸ்ட்டு, காய்கறி கழிவுகள், பழங்கள் இதெல்லாம் போட்டு உரம் தயாரிப்பதற்கு அதுக்கான பொருட்களும் கொடுத்துருக்காங்க.
இந்த தொகுப்பு என் வீடு என் நலம் அப்படின்ற பெயரில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தொகுப்பில் விதைகள், அதை பராமரிப்பதற்கான பொருட்கள், உரங்கள், மண் வகைகள், கோகோபீட்
இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி மாடி தோட்டம் அமைக்கிறோம் அதை பற்றிலாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது என்னோட முதல் வீடியோ.
எல்லாமே. அப்புறம் வந்து கிச்சன் வேஸ்டேஜ், கிச்சனில் இருக்கிற அந்த காய்கறி கழிவுகள், பழங்கள், தோல்கள், இதையெல்லாம் போட்டு உரம் தயாரிக்கிறதுக்கான பொருட்கள்,
உங்களோட ஒத்துழைப்பு எனக்கு வேணும். உங்களோட ஒத்துழைப்பு இருந்ததுன்னா நான் அடுத்தடுத்த வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். மாடித்தோட்டம் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அது எல்லாமே நமக்கு வந்து இந்த தொகுப்பில் கொடுத்துருக்காங்க.
அப்படியே உரம் தயாரிப்பதும் எப்படி அப்படின்றதையும் நம்ம வரக்கூடிய வீடியோக்களை பார்க்கலாம்.
உரமும் தயாரிச்சுக்கலாம், சேம் டைம் மாடி தோட்டமும் அமைத்து கொள்ளலாம்.
Please subscribe.